Tamil சினிமாவில் வர வர ஒரு நல்ல சினிமா வந்து வராமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இப்போ வர வரக்கூடிய நாட்களில் வித்தியாசமான ஒரு தமிழ் படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சில டைரக்டர்கள் வந்து படம் பண்ணுறாங்க. அவங்க படம் பண்ணி அதை வந்து எதில் போடலாம் அப்படின்னா வந்து YouTube பில் போடலாம். வந்து அதுக்குன்னு சொல்லி சில கேட்டகரி இருக்குது, அதில் நீங்கள் போட்டுக்கிட்டு உங்கள் திறமையை நீங்கள் வந்து அதில் காட்டுங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாங்கள் வந்து தேட்டரில் தான் வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொட்டுகாளி, அதுக்கப்புறம் வந்து இந்த வாழை இது போன்ற படங்கள் எல்லாமே வந்து YouTube பில் நீங்கள் போடுங்க. இல்லை அப்படின்னா வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து டிவி சேனலில் நீங்கள் வந்து நேரடியாக இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக சன் தொலை சன் டிவியில் படம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை திரைப்படத்தை போடுங்க, விஜய் டிவியில் வந்து கொட்டுகாளி படத்தை போடுங்க. ஆனால் வந்து தேட்டரில் ஒரு நூற்றி அறுபது ரூபா கொடுத்து வரக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒரு கண்டென்ட்டு வேணும், கதை வேணும். இந்த ரெண்டு படத்துலேயும் வந்து எந்த கண்டென்ட்டும் கிடையாது, எந்த கதையும் கிடையாது.
இந்த டைரக்டரை நான் பார்த்ததே இல்லை.
கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து ஹீரோ வந்து சூரி.
சூரிய வச்சு படத்தை எடுக்கிறது இல்லாம அவனையும் ஒளிச்சு ஒழிக்கிற மாதிரி பண்ணிட்டான்.
இவர் நடித்த ரெண்டு படங்களும் விடுதலை, கர்ணன், இந்த ரெண்டு படமும் மக்கள்
படம் கொட்டுக்காளி இல்ல, ஒக்காளி.
வாழ்க்கையில இப்படி ஒரு படத்தை நான் பார்த்ததே இல்லைங்க.
மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கியிருந்த நிலையில இவரை வச்சு சிவகார்த்திகேயனும் சிவகார்த்திகேயன் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம காசை வந்து எதுலையா ஒன்றில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
இனிமேல் பத்து பேர்த்த வச்சு ஆட்டோ ரவுண்ட் அடிச்சு காட்டுறான். ஒரு அமேசான் காட்டுற.
அது நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு தரமான ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு அவார்டுக்காக நீங்கள் படம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எடுத்துட்டு நேரடியாக வந்து தேட்டருக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடாது. ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவார்டுக்கு நீங்கள் என்ன என்ன அவார்டு நீங்கள் வாங்கினா எங்களுக்கு என்ன? ஆனால் வந்து மக்கள் அதை வந்து ஒரு கதையை எதிர்பார்க்கும்போது நீங்கள் கதையை எங்கே சொல்ல வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. வந்து படத்தில் தேவையில்லாத காட்சிகள் தான் வந்து படத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்குது. ஒரு சதவீதத்துக்காக நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ஒரு ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை பார்ப்பான் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து அது வந்து இனிமேல் வந்து வேலைக்கு ஆகாது. இந்த அவார்டுக்கு படம் எடுக்கிறவங்கலாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நாலு இடத்துல வந்து கேமராவை சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ண மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அது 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 பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். ஒரு முப்பது நாள் கழித்து வந்து அதை வந்து அப்படியே வந்து ஃபுட்டேஜ் வந்து அதை சில இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு அதை வந்து மியூசிக்கெல்லாம் அந்த படத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால அது ரொம்ப வசதியாக போயிடுச்சு. அதை வந்து ஒரு படமாக வந்து நமக்கு வந்து காட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஒருத்தன் நடந்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னா நடந்துக்கிட்டே இருக்கான். ஆட்டோ போகுதுன்னா போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அந்த பெண்ணுக்கு பேய் ஓட்ட போகிறாங்க, இவ்வளோதான். இதுக்கு நடுவில் அந்த ஒன்றரை மணி நேரம் காட்சி வந்து தேட்டரில் வந்து ஏதாச்சும் சொல்ல வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக அமையுது. ஏன் அப்படின்னா வந்து கிளைமேக்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கணுமா, அவங்க சொல்ல மாட்டாங்களாம். நூற்றி இருபது ரூபா கொடுத்து படம் பார்க்க வரோம், பாப்கார்ன் நூற்றி அறுபது ரூபா கொடுக்குறோம், பைக் பார்க்கிங் நாற்பது ரூபா கொடுக்குறோம், இதெல்லாம் வந்து முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து செலவழிச்சோம் அப்படின்னா கிளைமேக்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கணுமா? நல்லா இருக்குடா வந்து. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை அழுத்துங்க. Thank you.